பிரான்சிஸ் அசிசியாருடைய வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் இது. பிரான்சிஸ் அசிசியார் இத்தாலி நாடு முழுவதும் போய் நற்செய்தி அறிவிச்சிட்டு இருந்தாரு. அவரு குபியோன்னு ஒரு கிராமத்துக்கு வராரு. அது காட்டு பகுதி கிட்ட இருக்க ஒரு கிராமம். அங்க உள்ள மக்கள் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்க. என்னன்னு பார்த்தா அந்த காட்டு பகுதியில ஒரு ஓநாய் இருக்கு. அந்த ஓநாய் சாப்பாட்டுக்காக இங்க கிராமத்துக்கு வரும்போது மக்களையும் தாக்குது. அதனால மக்கள் வீட்டை விட்டு வெளியே வரவே பயப்பட்டாங்க. இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு அசிசியார் முடிவெடுக்கிறாரு. அவர் மக்கள்கிட்ட சொல்றாரு, நான் போய் ஓநாயிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. மக்கள் சொல்றாங்க, பேசுறதா? நீங்க போனா ஓநாய் உங்களை கடிச்சு கொதறிடும்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான விபரீதமான முடிவுகள்லாம் எடுக்காதீங்க, நம்ம ஓநாயை எப்படி கொல்லலாம்னு யோசிப்போம் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. அதுக்கு அசிசியார் சொல்றாரு, ஓநாயும் கடவுளுடைய படைப்பு தானே, நம்ம எப்படி இதை அமைதியா சால்வ் பண்ண முடியும்னு பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. அசிசியார் காட்டுக்கு போறாரு. ஓநாய பாக்குறாரு. அசிசியாரை பார்த்ததும் கடிச்சு கொதறதுக்கு ஓநாய் வேகமா ஓடி வருது. அசிசியாரு சிலுவை அடையாளத்தை வரைஞ்சு ஓநாய் சகோதரா அப்படின்னு அன்பா அழைக்கிறாரு. அந்த ஓநாய் சட்டுன்னு நிக்குது. நீ ஆகாரத்துக்காக தான் ஊருக்குள்ள வரேன்னு தெரியும், ஆனா கடவுளுடைய படைப்பாகிய மக்களை நீ காயப்படுத்துறது தவறுன்னு சொல்றாரு. அதுவும் அமைதியா பணிஞ்சு நிக்குது. நீ ஊருக்குள்ள வா, மக்கள் உனக்கு உணவு கொடுப்பாங்க, ஆனா நீ மக்களை காயப்படுத்தாத அப்படின்னு சொல்றாரு. ஓநாய் கைய நீட்டுது. அசிசியாரும் கைய நீட்டுறாரு. ஓநாய அசிசியார் ஊருக்குள்ள கூட்டிட்டு வர்றாரு. அசிசியார் ஓநாய கூட்டிட்டு வர்றதை பார்த்த மக்கள் ஆச்சரியப்படுறாங்க. அசிசியார் காட்டுல நடந்த எல்லாத்தையும் மக்கள்கிட்ட சொல்றாரு. ஓநாய் 2 வருஷம் கிட்ட அந்த மக்களோட மக்களா ஊருக்குள்ளேயே வாழுது. அந்த மக்களை பாதுகாக்குது. மக்களும் அதுக்கு ஆகாரம் கொடுக்கறாங்க. 2 வருஷம் கழிச்சு அது வயசாகி இறந்துருச்சு. எந்த ஓநாயை பார்த்து மக்கள் பயப்பட்டாங்களோ அந்த ஓநாய்க்காகவே மக்கள் அழுதாங்க. இயேசு சொல்றாரு, அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் எனது மக்கள் என அழைக்கப்படுவர். நம்ம வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல அமைதியை நம்மளால ஏற்படுத்த முடியுமோ அந்தந்த இடத்துல அமைதியை ஏற்படுத்தணும். அப்போதான் நாமளும் கடவுளுடைய பிள்ளைகள்னு அழைக்கப்படுவோம்.